குடியரசு உறுதிமொழியை கவிதை நடையில் பார்ப்போமா? இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குடியரசு தின உறுதிமொழி. நாட்டு மக்கள் அனைவருமே அரசின் அங்கமென்று நினைப்போம். நோட்டிற்காக ஓட்டை விற்கும் மனப்பான்மையை அழிப்போம். நாட்டிற்காக உழைப்பவரை ஆட்சி செய்ய அழைப்போம். போட்டி போட்டு அனைவருமே அயராது உழைப்போம். நாட்டிலுள்ள வறுமையை முற்றிலுமாய் ஒழிப்போம். நாட்டின் குற்றம் குறை களைந்து வளங்கொழித்து செழிப்போம். மேல்நாடும் போற்ற வளர்ந்து பண்பாட்டை காத்து நிலைப்போம். மேல்நாடும் போற்ற வளர்ந்து பண்பாட்டை காத்து நிலைப்போம்.
Magizhampoo channel கவிதையெல்லாம் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்படியே கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. நன்றி, வணக்கம்.